ஆசிய கோப்பை சூப்பர் 4 போட்டியின் நேற்றைய போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இந்த போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் மூன்றாவது ஓவரில் ஹர்திக் பாண்டியா பந்து வீசினார். அந்த பந்தை Fakhar Zaman அடிக்க முயன்றார். பந்து பேட்டில் பட்டு கீப்பரிடம் சென்றது. அதை விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் கேட்ச் பிடித்தார். பந்து தரையில் பட்டதா இல்லையா என்ற சந்தேகத்தில் மூன்றாவது நடுவரின் உதவியை நாடினர். அப்போது Fakhar Zaman 9 பந்துகளில் 15 ரன்கள் எடுத்து அதிரடியாக விளையாடி வந்தார். தொலைக்காட்சி நடுவர் அந்த கேட்சை ஆய்வு செய்தார். இறுதியில் ஃபக்கர் ஜமானுக்கு அவுட் என்று தீர்ப்பளித்தார். இந்த முடிவு ஃபக்கர் ஜமானை மட்டுமல்லாது பாகிஸ்தான் அணி மற்றும் ரசிகர்களையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சமூக வலைதளங்களிலும் இந்த தீர்ப்பு குறித்து ஆதரவு மற்றும் எதிர்ப்பு கருத்துக்கள் எழுந்தன. இந்நிலையில் நடுவரின் தீர்ப்பில் அதிருப்தி அடைந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் டிவி அம்பயர் தவறான தீர்ப்பை வழங்கியதாக கூறி சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடம் அதிகாரப்பூர்வ புகார் அளித்துள்ளது. இந்த சர்ச்சைக்குரிய தீர்ப்பு போட்டியின் முடிவில் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக பாகிஸ்தான் தரப்பு நம்புவதால் தற்போது விஷயம் ICC பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.